ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து பீட்ரூட் சாதம். இப்போ வந்து இந்த பீட்ரூட் சாதம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நெய், கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, நட்சத்திரப்பூ, கருவாப்பட்டை, 2 கிராம்பு, உப்பு, வெங்காயம் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பிரியாணியில் ஒன்று எடுத்துக்கிறேன். காஞ்ச முந்திரி, நிலக்கடலை, பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சீவி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பீட்ரூட் சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இந்த பீட்ரூட் சாதம் தயாரிக்கிறதுக்கு வந்து அரிசியை 2-3 தரம் கழுவி சாதத்தை வடித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அரிசி பதத்துக்கு வந்து நாங்கள் வடித்து எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அப்போ தான் வந்து அரிசியில் வேறு வேறையாக இருக்கும். அரிசி வந்து பீட்ரூட் சாதத்துக்கு வந்து அரிசி குழஞ்சிருந்துன்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாதம் எல்லாம் வடித்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பீட்ரூட் சாதத்தை எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். பீட்ரூட் சாதத்தை தயாரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அகலமான சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அந்த சட்டி சூடாகி வர டைமில் வந்து நாங்கள் இந்த பீட்ரூட் சாதத்துக்கு வந்து நாங்கள் நெய்யில் தான் எல்லாம் வதக்கி எடுக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நெய் உருகி வரட்டும். உருகி வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கொள்வோம். பிரியாணியிலோட சேர்த்து ஒரு துண்டு கருவாப்பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, 2 கிராம்பு போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் வெளியால் எடுத்துக்கொள்வோம். ரெடி பண்ணி வச்ச கடலைப்பருப்பு, கஜு, நிலக்கடலை இதை போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கொள்வோம். பொன்னிறத்துக்கு வர மாதிரி பொன்னிறத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச முந்திரி, காஞ்ச முந்திரியை சேர்த்துக்கொள்வோம். காஞ்ச முந்திரியை சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். இது கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துக்கொள்ளணும். நாங்கள் என்ன சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே கொஞ்சம் உப்பு தேவைப்படும். உப்போடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணினா பீட்ரூட்டை சேர்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, பீட்ரூட் வந்து நல்லா வதங்கி ரெடி ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச சாதத்தை போட்டுக்கொள்வோம்.
சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது. சாதத்தை போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மேலால் வந்து கொஞ்சமாக மெந்தாயில் தூவி கொள்வோம். மெந்தாயில் தூவி மறுபடியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நாங்கள் தயாரித்த பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த பீட்ரூட் சாதம் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.